அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாடே எதிர்பார்த்திருந்த இந்த நாய்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு உத்தரவு போட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதனால என்ன பாதிப்பு அப்படின்னு நிறைய மக்களுக்கு தெரியல. அப்பா நமக்கு பிரச்சனை இல்லை, ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இனிமே தான் பிரச்சனையே. அதை அவங்க விளங்க மாட்டாங்க. அது பிரச்சனை வரும்பொழுது தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ நாயை நம்ம நம்ம உலகத்தில், இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்த உலகத்தில் எல்லா உயிரினத்திற்கும் சம உரிமை இருக்குது. மனிதனுக்கு மட்டும்தான் உலகம்னு சில மனிதர்கள் தப்பாக விளங்கிக்கிறாங்க. அல்லாஹ் படைத்த அனைத்து உயிரினத்துக்கும் இந்த உலகம் சொந்தம். இதுதான் இஸ்லாமுடைய முக்கியமான அடிப்படை. சில மனிதர்கள் தனக்கு மட்டும்தான் சொந்தம், மனிதனுக்கு மட்டும்தான் இந்த உலகம், இந்த வீடு, இந்த தண்ணி, இந்த காற்று, இந்த இடம், இந்த சொத்து எல்லாம் சொந்தம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. அல்லாஹ் படைத்த உலகத்தில் அதுங்களுக்கும் சம நீதி இருக்கு. நம்மள மாதிரி பேசாது. அதுதான் ப்ராப்ளமே வழிய அதுங்களை நம்ம ரிமூவ் பண்ணணும், அடியோட அழிக்கணுன்ற உரிமை எந்த மனிதருக்குமே கிடையாது. உயர் நீதிமன்றம் ஒரு தெளிவில்லாத தீர்ப்பு தான் கொடுத்துருக்கு இந்த விஷயத்துல. அந்த தீர்ப்பு அவங்களுக்கே திருப்பி அந்த பாடம் வரும்பொழுது தான் தெரியும். ஏன்னா ஒரு நாய் கூட இல்லாட்டி போனால் திருடனுடைய அட்டகாசம் அதிகமாயிடும். சும்மாவே நார்மலாக இருக்கும் பொழுதே ஆயிரத்தெட்டு திருடன் வந்து சிடிசி கேமராவை உடச்சி போட்டு வீட்டில் உள்ள நகையும் பணத்தையும் அள்ளிட்டு போகிறானுங்க. அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க வக்கு இல்லாத மனிதர்கள் அந்த திருடன் வந்து கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துகிட்டு போய் நஷ்டம் அடையும் பொழுது தான் ஐயா பையா லபா லபான்னு கத்திட்டு கிடப்பீங்க. நம்ம ஒன்றும் தெருவுக்கு தெருவு போய் நம்ம சாப்பாடு போடுறது கிடையாது. ஒரு தெருவில் எத்தனையும் மேக்சிமம் ஒரு அஞ்சு நாய் இருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் உங்களால் நல்ல சாப்பாடு ஆக்கி போட சொல்லலை, ஒரு எலும்பு கூட அது இது இந்த கறியெல்லாம் திம்பிங்க, அந்த வேஸ்ட்டை தான் போட சொல்லி அது அது திண்டு நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து அதுக்கு போட்டால் கூட அது நம்மளை பார்த்துட்டு நம்மளை கடிக்காது. நாய்க்குள்ள நன்றி மாதிரி இப்போ உள்ள மனிதர்களுக்கு சுத்தமாக நன்றிங்கிறதே கிடையாது. நன்றி கெட்ட மனிதர்கள். இறைவன் புறத்துலையும் அப்படியே தான். அல்லாஹ் அழகாக தான் மனிதனை படைச்சான். சைத்தான் வந்து கெடுத்து எல்லாமே நன்றி கெட்ட மனிதர்களாக ஆக்கி விட்டுட்டான்னு சைத்தான். சைத்தான் பேச்சை கேட்டு இப்போ எல்லாம் மனிதர்கள்லாம் இறைவனையே திட்டக்கூடிய மனிதர்கள் தான் இருக்காங்க.